அர்ஜுனன் ஒரு நாள் கண்ணனை பார்த்து கேள்வி ஒன்றை கேட்டான். என் அண்ணன் தர்மன் தர்மம் செய்வதையே தலையாய கடமையாக கொண்டுள்ளான். கேட்பவர்களுக்கு இல்லை என்று மறுத்ததே இல்லை. ஆனாலும் எல்லோரும் கர்ணனை தான் வள்ளல் என்று புகழ்கின்றனர். என் அண்ணனை அப்படி புகழ்வதில்லை. கண்ணனோ கர்ணன் தான் தர்மரை விட சிறந்த கொடை உள்ளம் கொண்டவன் என்று பதில் சொல்லிவிட்டார். என்ன நீயும் அப்படியே சொல்கிறாய் என்று டிசப்பாயிண்ட் ஆனான் பார்த்தன். நிரூபித்து காட்டவா என்று சேலஞ்சு செய்தார் கிருஷ்ணர். உடனே கிருஷ்ணர் அந்தணராக வேடமிட்டு கொண்டார். அர்ஜுனனையும் அந்தணர் போல மாறுவேடம் பூண்டு வர சொல்கிறார் கண்ணன். கண்ணன் தன் மனதில் வருண பகவானை நினைக்க உடனே மழை வெளுத்து வாங்க தொடங்கியது. கண்ணனும் விஜயனும் அந்தணர் உருவில் தர்மர் உள்ள மாளிகைக்கு சென்றனர். அந்தணர்களை கண்டதும் தர்மர் அவர்களை சகல மரியாதைகளோடும் வரவேற்கிறார். பெருமிதத்தோடு அர்ஜுனன் கண்ணனை பார்த்து ஒரு லுக் விட்டான். கண்ணன் தர்மனை பார்த்து கேட்டான், தர்மம் அறிந்த பாண்டுவின் புதல்வரே, மழை பெய்வதால் எங்கள் வீட்டில் உள்ள விறகு கட்டைகள் எல்லாம் நனைந்து விட்டன. அடுப்பு பற்ற வைக்க இயலவில்லை. எனவே தயவு செய்து விறகு கட்டைகளை கொடுத்து உதவ வேண்டும் என்று கேட்டுவிட்டு பார்த்தனை பார்த்து கண்ணன் ஒரு லுக் விட்டார். தர்மர் சொன்னார், இங்கே உள்ள அனைத்து விறகுகளும் அரண்மனை மாந்தருக்கு சமையல் செய்ய உபயோகம் செய்து ஆகிவிட்டது. புதிதாக மரங்களை வெட்டினால்தான் உண்டு. ஆனால் மரங்களும் மழையில்தான் நனைந்திருக்கும். எனவே என்னால் விறகு கொடுக்க இயலாது. வேண்டுமானால் தாங்கள் தங்கள் குடும்பத்தோடு வந்து அரண்மனையில் விருந்துண்டு செல்லலாம். விறகுகள் இல்லை என்று தர்மர் சொல்வதை புரிந்து கொண்டு இருவரும் அரண்மனையை விட்டு வெளியேறினர். இல்லாததை எல்லாம் கேட்டால் அண்ணன் எப்படி கொடுப்பான் என்று தர்மனின் வக்கீல் போல கேட்டான் அந்தணர் உருவில் இருந்த பார்த்தன். வா அர்ஜுனா, கர்ணனை கேட்போம் என்றார் ஸ்ரீ கிருஷ்ணர். கர்ணனின் மாளிகையை அடைந்தனர் அவ்விரு நண்பர்கள். கர்ணனும் சகலவித மரியாதையோடும் அந்த இரு அந்தணர்களையும் வரவேற்றான். மன்னா, மழையில் அனைத்து விறகு கட்டைகளும் நனைந்துவிட்டன. எங்கள் வீட்டு அடுப்பு எரிய விறகு கட்டைகளை கொடுத்து உதவ வேண்டும் என்று அர்ஜுனன் கர்ணனை பார்த்து கேட்டான். எல்லா மரங்களும் மழையில் நனைந்து விட்டனவே, நான் என்ன செய்ய என்று கர்ணன் சொல்லவில்லை. அங்கதான் ட்விஸ்ட். கர்ணன் உடனே தன் வில்லை கையில் எடுத்தார். என்ன பண்றாரு இவரு என்று புரியாமல் பார்த்தான் பார்த்தன். அம்பை நாணில் ஏற்றி அந்த அரண்மனையில் உள்ள கதவுகளையும் ஜன்னல்களையும் நோக்கி செலுத்தினார். அனைத்தும் கீழே உடைந்து விழுந்தன. ஷாக் ஆயிட்டான் அர்ஜுனன். அவற்றை அள்ளி கொண்டு வந்து இனி உங்கள் வீட்டு அடுப்பு எரியும் என்றார் அந்த கொடைவள்ளல் கர்ணன். எல்லாம் புரிந்திருக்கும் விஜயனுக்கு. இதனால் தான் கர்ணர் தருமரை விட சிறந்த கொடை உள்ளம் கொண்டவர் என்று கிருஷ்ணர்.